Saraswati, Parvati, Neelakandan, Parameswaran, Mahalakshmi, Andal, Meenakshi, Rambha, Tilottama. இது வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியாக இருக்கணும், நன்றாக சாப்பிட வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இவ்வளோ விஷயம் இங்கே வந்திருக்குன்னா ஏதோ விஷயம் இதுக்குள்ளே இருக்கு, பார்த்துடலாம். நரனும் நாரதனும், நரனும் நாரதனும். அட நர நாராயணா, பார்ப்போம். நாரதர் அப்பப்ப பூலோகத்துக்கு வருவார். எதையாவது ஒன்று பேசி வாங்கி கட்டிக்கிட்டு திருப்பி போவார். வந்து கலகமும் செய்வார். ஒரு தரம் அவர் என்ன பண்ணார், வந்து பூலோகத்துக்கு வந்து செருப்பு தைச்சிட்டு இருந்தவ ஒருத்தங்கிட்ட கேட்டார், நான் வைகுண்டத்திலேருந்து வரேன் தெரியுமா உனக்கு, வைகுண்டம்னா தெரியுமா அப்படின்னு கேட்டபோது அவன் செருப்பு தைச்சுக்கிட்டே, இந்த காலில் இருக்க இந்த மரக்கட்டையெல்லாம் நம்மளால் சரி பண்ண முடியாது, எனக்கு தோல் தான் தைக்க தெரியும்னு சொன்னவன், என்னை பாருப்பா நான் யார் அப்படின்னு ஒன்று, கலகம் பண்ணுற நாரதர் தானா, தெரியுங்க அப்படிங்கிறான். இப்போ எங்கேருந்து வரீங்க? வைகுண்டத்தில் இருந்தா. அங்கே என்னோட நாராயண பெருமாள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டபோது, இவனுக்கு என்ன தெரியும், தைக்கிறது செருப்பு, இவனுக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஊசியோட காதுக்குள்ள ஒரு யானையை நுழைக்க பார்த்துக்கிட்டு இருக்காருப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவன் பெருசாக சிரிச்சுட்டு சொல்கிறான், நீங்கள் சொல்கிறது 100க்கு 100 உண்மை, அவர் கண்டிப்பாக செய்வார். ஏன் தெரியுமா, கொஞ்சம் காலை எடுங்க. அவர் நகர்ந்துக்கிட்டார். பார்த்தா ஒரு ஆலம்பழம். இந்த ஆலம்பழத்தில் ஆயிரக்கணக்கான விதையை வச்சவர், இந்த இத்தனோடு விதைக்குள்ளே இவ்வளோ பெரிய மரத்தை வச்சவர், ஒரு ஊசியோட காதுக்குள்ளே யானையை நுழைக்க மாட்டாரா, கண்டிப்பாக செய்வாருன்ன உடனே அவர் வெட்கப்பட்டுக்கிட்டு இனிமே பூலோகத்துக்கே வரக்கூடாதுன்னு போயிட்டார். போனவர் சும்மா இருப்பாரா? ஒரு நாளைக்கு பூலோகத்துக்கு வந்தார். நாராயண நாராயண அப்படி காற்றுல அப்படியே ஜிவ்வுன்னு பறந்துக்கிட்டு அவர் பாட்டு வராரு. வரும்பொழுது ஒரு கிராமத்து மக்களை பார்க்குறார். பார்க்கின்ற பொழுது அவருக்கு தோன்றுகிறது, எல்லாரும் வேக வேகமாக ஓடுறாங்க, அவங்கவுங்க வேலையை பார்க்குறாங்க. இந்த மக்கள் வாழ்க்கையை வீணாக்குகிறார்கள். ஒருத்தருக்காவது இறைவனுடைய பேர் தெரியல, ராமாயணம் தெரியல, மகாபாரதம் தெரியல, ஒரு புராணம் தெரியல. ஆனால் அது அதுகள் வேக வேகமாக ஓடிட்டுருக்கு. இங்கே பாரு அங்கே பாருன்னு அவர் வேடிக்கை பார்த்துட்டு, நரனே உன்னுடைய வாழ்நாள் வீண் அப்படின்னு சொல்லிட்டே பூலோகத்துக்கு வரார். வரும்போது அந்த ஊரில் சந்தை.
சந்தையை பார்த்துட்டு சரி இங்கே என்னதான் நடக்குது பார்க்கலாம் அப்படின்னு போனா, ஒரு இடத்துக்கு போனா அவன் சொல்றான், கிருஷ்ணன் அருள் கிருஷ்ணன் அருள் கிருஷ்ணன் அருள் கிருஷ்ணன் அருள். கிருஷ்ணனோட அருள் என்ன விற்கிறான்? கிட்ட போய் பார்த்தா அவன் சேலை துணிமணி எல்லாம் விற்கிறான். சொல்றான், திரௌபதிக்கு கிருஷ்ணன் கொடுத்த சேலை போல என்னகிட்ட ஒரு சேலை வாங்கினீங்கன்னா ஆயிரக்கணக்கா பெருகும், கிருஷ்ணன் அருள் கிருஷ்ணன் அருள்ன உடனே, ஓ இவனுக்கு கிருஷ்ணரை தெரிஞ்சிருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஆள்கிட்ட போறான். அவன் என்ன பண்றான், நல்ல மாம்பழங்க, நாரதர் விநாயகருக்கும் முருகனுக்கும் சண்டை மூட்டி வச்சாரே அந்த மாம்பழம் இல்லைங்க, இது நிஜமாவே நல்ல மாம்பழம், மாங்கனி மாங்கனி மாங்கனின்னு உடனே அவர் அங்கேயே நிற்கலை, நம்ம தலையை எவனோ உருட்டுறாண்டான்னுட்டு இன்னொருத்தங்கிட்ட போனா அவன் பார்வதி, பரமேஸ்வரன், மகாலட்சுமி, சரஸ்வதி அப்படியெல்லாம் வித்துட்டு இருந்த உடனே இவர் எங்கேருந்து போறார். இந்த பாப்பா இரு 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 இரு, நான் நாரதர், எல்லா தெய்வத்தையும் பார்த்துருக்கேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு. ஒன்று, சாமி எனக்கு சாமி கும்பிட நேரம் இல்லை, சாமியோட பேரை சொல்ல எனக்கு நேரம் இல்லை, ஆனால் எல்லா சாமி புராணங்கள் எல்லாம் எங்கள் ஊரில் கிராமத்தில் எல்லாருக்கும் தெரியும், அவங்கவுங்க செய்கிற வேலை தான் தெய்வம்னு நினைப்போமே தவிர உட்காந்து சாமி பேரை சொல்ல முடியலை. நான் பாருங்க எல்லா தெய்வத்தையும் இங்கேயே பார்க்குறேன்னா அவருக்கு புரியல. பரமேஸ்வரன்னா தெரியும், மகாவிஷ்ணுன்னா தெரியும், இவன் என்ன இந்த காய்கறியெல்லாம் வச்சுட்டு சாமி பேரை சொல்லின்னு இருக்கான் அப்படின்ன பொழுது, சரி நீ எப்படி சாமி கும்பிடுற அப்படின்னு கேட்டபோது அவன் சொன்னான், அதிகாலையில் 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிருவேன். எழுந்து தோட்டத்துக்கு போய் பச்சை மாமலை போல் மேனி பவள வாய்க்கமலச் செங்கண் அச்சுதாமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. அதுக்கும் இதுக்கும் என்னப்பா சம்பந்தம் எனக்கு புரியலையே. என்ன சாமி, நான் முத முதல்ல என்ன சொல்றேன், பச்சை மாமலைன்னு சொல்றேன்ல, பச்சை பசேல்னு இருக்கிற காய்கறிகளை நான் மலை மலையா குவிச்சு விற்கணும் சுவாமின்னு வேண்டிட்டு போவேன். பச்சை மாமலையாக எல்லா காய்கறியும் குவிஞ்சிடும். அப்போ நான் என்ன பண்ணுவேன், கூறு கட்டி வைப்பேன். கூறு கட்டி வைக்கிற போது ராமா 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 ராமாம்பேன். எங்கள் ஊரில் நிறைய தெலுங்கு பேசுகிறவங்க இருக்கிறாங்க. ராமா ராமான்னா வாமான்னு அர்த்தம். காலை வேளையில் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாக்கா அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம். அந்த ராமநாமத்தை அங்கே சொல்லிடுவேன். அப்புறமா என்ன செய்வேன்னா,